சொந்தம் எது சொந்தம்?
ச்சே, என்னப்பா வாழ்க்கை இது. தம்பி, வறுமை குடும்ப கஷ்டம்னு படிப்பை நிறுத்தாம உதவி வாங்கி படிக்கணும்னு நினைக்கிறியே, ரொம்ப சந்தோஷம்ப்பா. இந்தா,
ரொம்ப thanks sir.
Sir, hello sir, என்ன சார் ரோட்டையே பார்த்துட்டு இருக்கிறீங்க?
படிக்க வேண்டிய வயசுல அதோ போறானே, அந்த மாதிரி நிலைமை எந்த பையனுக்கும் வரக்கூடாது.
நீங்க சொல்றத பார்த்தா அவங்ககிட்ட நல்லா ஏமாந்துட்டீங்க போல தெரியுது.
பையன் படிப்புக்காக
ஒரு நாற்பது பக்கம் நோட்டு கொண்டு வந்தானா, அதில் குடும்ப கஷ்டம் அது இதுன்னு எழுதியிருந்ததா? படிக்கணும் பணம் உதவி பண்ணுங்கன்னு எழுதியிருந்தானா? <laughs> சார், உங்களை பார்த்தா தேவாங்க மாதிரி இருக்கிறீங்க. அவன் நோட்டை காட்டி துட்டை தட்டிட்டு போயிட்டான். இப்போல்லாம் சிட்டியில் ஈஸியாக பணம் பறிக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது சார். நீட்டாக ட்ரெஸ் பண்ணிப்பானுங்க, எடுத்துக்குவானுங்க நோட்டை, கிளம்பிடுவானுங்க வேட்டைக்கு. உங்களை மாதிரி ஆளுங்களை திருத்தவே முடியாது சார்.
அப்படியெல்லாம் பேசாதப்பா. நீ மட்டும் நோட்டை படிச்சிருந்தேன்னா இந்த மாதிரியெல்லாம் பேசவே மாட்ட. பாவம்.
அப்படி என்னதான் எழுதியிருந்தது நோட்டில்?
தம்பி, நீ எழுந்தெல்லாம் படித்து பார்த்தேன். குடும்ப கஷ்டங்கிறதுக்காக இப்படி நோட்டை தூக்கிட்டு வந்துடலாமா?
சார், எப்படியாவது உதவி பண்ணுங்க சார்.
அதுக்கு என்ன பண்ண சொல்கிற? இந்த வயசில் நோட்டை தூக்கிட்டு வந்த மாதிரி என்னால் தூக்கிட்டு வர முடியுமா? நீ உன் கஷ்டத்தை சொல்லிட்ட, என்னால் சொல்ல முடியல. இதான் நமக்குள்ளே இருக்கிற வித்தியாசம். போ, போய் நோட்டை தூக்கி போட்டு உருப்படுற வழியை பாரு. போ.
சாரி சார், உங்களை ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டு நான் வெளியில் போயிட்டேன். ஒரு ஃப்ரெண்டு வந்து அர்ஜென்ட்டாக கூட்டிகிட்டு போயிட்டாரு. I am extremely sorry.
என்ன சார் இது? நான் காத்துக்கிட்டு இருக்கிறதுல என்ன தப்பு? நான் வந்து பத்து நிமிஷம் தான் ஆச்சு.
நீங்கள் வேலை கேட்டு போனதுலேருந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியலையேன்னு மனசுக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு சார்.
அடடா, சாரி சார், நான் ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்.
நோ நோ, இது தொந்தரவே இல்லை சார். நல்ல மனசு உள்ளவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலன்னா எனக்கு தூக்கமே வராது. சின்ன வயசுலேருந்தே அப்படி பழகிடுச்சு. ஆ, உங்களுக்காக விசாரிச்சதில் பாலவாக்கத்தில் ஒரு இடத்துல வேலை இருக்குதா தெரிஞ்சுது. என் ஃப்ரெண்டு நரேஷ் தான் இந்த கம்பெனியோட சீஃப் மேனேஜர். ஆனால் அந்த இடம் உங்களுக்கு ஒத்து வருமான்னு தெரியல.
ஏன் சார், ரொம்ப கஷ்டமான வேலையா?
வேலையில் எந்த கஷ்டமும் இல்லை, இடம்தான் பிரச்சனை. ஐ மீன் ஃபாரினுக்கு எறா எக்ஸ்போர்ட் பண்ணுற கம்பெனி. சாரி சார், நானும் பல தடவை யோசித்தேன். சூப்பர்வைசரி ஜாப் தான். ஒரு ரெண்டு மாதம் பல்ல கடிச்சிக்கிட்டு வேலை செஞ்சிங்கன்னா அப்புறம் அவங்க கம்பெனிலே வேறு இடத்துல வேலை வாங்கிக்கலாம். ரொம்ப நல்ல கம்பெனி சார். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா வேண்டான்னு சொல்லிடலாம் சார்.
அப்படி இல்லை, எனக்கு ஒரு நாள் டைம் கொடுத்தீங்கன்னா நான் கொஞ்சம் யோசித்து நாளைக்கு சொல்லுவேன். தயவுசெய்து தப்பாக நினச்சிக்காதீங்க.
நோ நோ, உங்களுக்கு மனசுக்கு பிடிக்காம ஒரு இடத்துல எப்படி சார் ஒர்க் பண்ண முடியும்? தாராளமாக டைம் எடுத்துங்க. உங்கள் வீட்லேயும் ஒரு எறா கம்பெனியில் வேலைக்கு போகிறாங்கங்கிறத ஒத்துக்குவாங்களான்னு தெரியல. வேண்டான்னா வேறு இடத்துல ட்ரை பண்ணுவோம்.
நான் நாளை காலையில் வரேனே.
வாங்க.
என்ன சாரதா, எங்கே Akila வாழைய காணோம்?
அது வந்து
எங்கே போயிருக்கா?
வேலைக்கு போயிருக்கா.
என்னது, வேலைக்கு போயிருக்காளா?
ஆமாங்க,
நான் அவ்வளோ தூரம் சொன்னதுக்கு என்ன அர்த்தம்? அவ்வளோ சொல்லியும் கேட்காம ஏன் அனுப்புனேன்?
அவ தான் அப்பா கிட்ட நானே பேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னா. அவ வேலைக்கு போனதுல தப்பு இல்லைன்னு தாங்க எனக்கும் தோணுது.
வேலைக்கு போகிறது தப்புன்னு நான் சொல்ல வரல சாரதா. ஆனால் நம்ம வீட்டு பொண்ணு வேலைக்கு போகிறது தான் என்னால் ஏற்றுக்க முடியல. நினச்சாலே மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது.
அவ வேலைக்கு போனா கஷ்டப்படுவான்னு நீங்க ஏன் நினைக்கிறீங்க? குழந்தைக்கு டியூஷன் சொல்லிக் கொடுக்க தானே போயிருக்கா. அதுவும் ரொம்ப தூரத்துல இல்ல, பக்கத்துல தான், ரெண்டு தெரு தள்ளி. கௌதம் சர்மான்னு ஒருத்தர், அவர் வீட்டுக்கு தான் போயிருக்கா.
ஆயிரம் சமாதானம் சொன்னாலும் என் மனசு இதை ஏற்றுக்காது.
என்ன சுந்தரம் பிள்ளை, Akila வேலைக்கு போறது தப்புன்னு விவாதம் பண்ணிட்டு இருக்கேளா?
ஆமாம் மம்மி, இது வரைக்கும் எங்கள் குடும்பத்தில் எந்த பொம்பளைங்களும் வேலைக்குன்னு போனது கிடையாது. அதுதான் ரொம்ப சங்கடப்படுறாரு.
அடியே, இதுல சங்கடப்படுறதுக்கு என்ன இருக்கு? இந்த காலத்துல எல்லா ராத்துலயும் பொண்ணுங்க வேலைக்கு போயிட்டு தான் இருக்கா. Akila வேலைக்கு போறதுல எந்த வித தப்பும் இல்லை. அவளை பத்தி எனக்கு நன்னா தெரியும், ரொம்ப புத்திசாலி பொண்ணு.
அதுக்கு இல்லை மாமி, ஒரு பொம்பளை பிள்ளைய வேலைக்கு அனுப்பி இந்த குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய அளவுக்கு நான் கையாலாகாதவனா போயிட்டேனா?
இத பாருங்கோ, உங்க மூத்த பையன்தான் ஒன்னுத்துக்கும் உதவாக்கரையா போயிட்டான். அகிலாவையாவது உங்க ஆத்து மூத்த பிள்ளையா நினைச்சுக்கோங்க. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
என்ன அகிலா, மாவு அரைச்சிட்டியா? என்னடா ஆட்டுக்கல்ல அரைக்க வைக்கிறோமேன்னு வருத்தப்படாத. எங்க வீட்டு கிரைண்டர் கொஞ்சம் ரிப்பேர். ஆ, அரைச்சு முடிச்ச உடனே ஹாலை கொஞ்சம் ஈர துணி போட்டு தொடச்சிரு. அதுக்கப்புறம் இந்த மளிகை சாமான்லாம் வாங்கி பொட்டலம் பிரிக்காம அப்படியே வச்சிருக்கேன். அதை தான் அந்த டப்பாவில் கரெக்டா போட்டு வச்சிடணும். இந்த மிளகா வத்தல் எடுத்துட்டு போய் மொட்டை மாடியில காய வை. இன்னைக்கு வெயில் நல்லா காயுது. மிளகா வத்தல கசக்குனா காப்பி தூள் மாதிரி பொடியா இருக்கணும். அந்த மாதிரி பொறுமையா இருந்து காய வச்சுட்டு வரணும். ம், எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
சரிம்மா.
அகிலா இங்க கொஞ்சம் வா,
இங்க கொஞ்சம் வேலையா இருக்கண்ணே, என்ன சொல்லு?
உன்கிட்ட முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும்.
ஏண்டா, அவ தான் அடுப்படியில் வேலையா இருக்கல்ல, இப்ப எதுக்கு அவளை கூப்பிடுற?
ஆமா, அகிலா வேலைக்கு போறாளாமே. இந்த அம்மா வேலைக்கு போய் சம்பாதிச்சு இந்த குடும்பத்தை காப்பாத்தணும்னு அப்படின்னு அவசியம் வந்துச்சு.
ஓ, இதை சொல்லதான் இவ்வளோ அவசரமா கூப்பிட்டியா? ஆமா, வேலைக்கு போறேன். அதுக்கு என்ன இப்போ?
அதுக்கு என்ன இப்போவா? நம்ம வீட்டு பொம்பளைங்க யாரும் வேலைக்கு போய் சம்பாதிச்சு பழக்கம் கிடையாது. ஏமா இது உனக்கே தெரியும்ல. அப்படி இருக்கிறப்ப எதுக்கு அனாவசியமா வேலைக்கு போனோம்?
ஆ, தனியா உட்காந்து யோசனை பண்ணி பாடுறா, ஏன் எதுக்குன்னு உனக்கு நல்லா புரியும்.
ஓஹோ, நீ தான் அவளுக்கு சப்போர்ட்டா? அதான் இந்த வீட்டுல ஆள் ஆளுக்கு அவ இஷ்டத்துக்கு அலையிறாளுங்க.
இப்போ என்ன, நான் வேலைக்கு போகக்கூடாது, வீட்டிலே இருக்கணும், அவ்வளோதானே?
ஆமா,
ம், என்ன நீ இப்படி உரிமையோட கண்டிக்கிறது இந்த வீட்டில் நடக்கிற அதிசயங்கள ஒன்று. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, நான் வேலைக்கு போல. ஆனா ஒன்று, இந்த மாசத்துல இருந்து நீ வாங்குற சம்பளத்தை அப்படியே கொண்டாந்து அப்பா கிட்ட கொடுக்கணும், சரியா?
என்ன கிண்டல் பண்றியா? ஏன் சம்பளத்தை பத்தி நீ கவலைப்படாத. அதை கேட்கிற உரிமையும் உனக்கு கிடையாது.
அப்ப என்ன வேலைக்கு போக கூடாதுன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு?
நான் உன்னோட அண்ணன், வேலைக்கு போக கூடாதுன்னா போக கூடாதான்.
நான் வேலைக்கு போறதுக்கே நீ தான் காரணம், நான் மட்டும் இல்ல. என்ன மாதிரி பல பொண்ணுங்க வேலைக்கு போறாங்கன்னா அதுக்கு உங்களை மாதிரி ஆம்பளைக்கு தான் காரணம். நீங்க சம்பாதிக்கிறத கொண்டாந்து ஒழுங்கா வீட்டுல கொடுத்தீங்கன்னா நாங்க எதுக்கு வேலைக்கு போறோம்?
கேட்டியாமா? வேலைக்கு போக கூடாதுன்னு சொன்னா எவ்வளவு திமிரா பேசுறா பார். இந்த திமிருக்கு காரணமே அவ சுயமா சம்பாதிக்கிற அந்த நாலு காசு தான். இப்படிதான் முதல்ல வேலைக்கு போறேன்னு ஆரம்பிப்பாளுங்க. உடனே சைனா பஜார்லயோ பாண்டி பஜார்லயோ ஒரு பேக்கை வாங்கி தோல்ல மாட்டிப்பாளுங்க. முதல்ல அந்த பேக்ல டிஃபன் பாக்ஸும் அஞ்சு ரூபாயோ ஆறு ரூபாயோ சில்லறையா இருக்கும். அப்புறமா அடுத்த ஸ்டெப்பா ஒரு சின்ன ஐப்ரோ பென்சில், அப்புறம் ஒரு லிப்ஸ்டிக். இது இப்படியே டெவலப் ஆகி போய் இவங்களை எங்க கொண்டு போய் நிறுத்தும் தெரியுமா?
அட, ஏதோ என் மேல உள்ள அக்கறையில வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்றேன்னு நினைச்சேன். இப்பதானே புரியுது, வேலைக்கு போற எல்லா பொம்பளைங்க மேல உள்ள அக்கறையிலையும் சொல்லியிருக்கேன்னு. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, என்ன மாதிரி நடுத்தர குடும்பத்திலேருந்து வேலைக்கு போற முக்காவாசி பெண்கள்ல யாரும் விரும்பி போறதில்ல, விதியேன் தான் போறாங்க. அந்த விதி சில குடும்பங்கள்ல அப்பா ரூபத்துல இருக்கும், சில குடும்பங்கள்ல உன்ன மாதிரி சகோதர ரூபத்துல இருக்கும். அதனால பொம்பளைங்க வேலைக்கு போகக்கூடாது அப்படின்ற சவுடாலாம் விட்டுட்டு அவங்க எதுக்காக வேலைக்கு போறாங்கன்ற காரண காரியத்தை யோசிக்க ஆரம்பி, புரியும்.
மா, குழம்பெல்லாம் செஞ்சுட்டேன், சாதம் மட்டும் வடிச்சிருங்க.
ஆ
எனக்கு வேலைக்கு நேரம் ஆகுது, நான் போறேன்.
சரிம்மா.
மொத்தம் இருபத்தி ஏழு ஜாமாம்மா, பார்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் மட்டும் இருக்காது, அது சாயந்தரம் கடை பையன்ட்ட கொடுத்து விட்றேன்.
ஆமா, ஒவ்வொரு மாசமும் பேரிச்சம்பழம் பாக்கெட் ஃப்ரீயா போடுவீங்க, அதெங்க இந்த மாசம் காணோம்?
அதுக்கு பதிலாக தான் ரெண்டு பிஸ்கட் பாக்கெட் போட்டுருக்கேன் பாருங்க.
யார் பண்ணி?
சார், உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க சார்.
கொஞ்சம் வெயிட் பண்ணு.
வணக்கம் சார்.
வணக்கம். ஐயோ பாவம், யாரோ ஏழை பையன், பார்த்தா நல்ல குடும்பத்து பையனாக தெரியறான்.
ஏன் சார்?
அவங்க அப்பா இறந்துட்டாராம், மேற்கொண்டு படிக்க வசதி இல்லையா. இந்தாங்கண்ணாச்சி, நீங்களே பாருங்க. சாந்தி, என்கிட்ட பணம் இல்லை, உங்கள்கிட்ட ஐம்பதோ நூறோ இருந்தால் எடுத்துகிட்டு வா.
சரிங்க, இந்தாங்க.
வெளியே அந்த பையன் நிற்கிறான், நீயே கொண்டு போய் கொடுத்துரு.
நீங்கள் இருங்கம்மா, நானே போய் கொடுத்துட்றேன். படிப்பு விஷயத்துக்கு உதவி செய்கிறது ரொம்ப புண்ணியம். ஏதோ என்னால் முடிஞ்சது, நானும் ஒரு நூறுரூவாய் போட்டு கொடுத்துட்றேன். அப்புறம் இதெல்லாம் எடுத்து உள்ளே வச்சுருங்க. தேங்காய் எண்ணெய் சாயந்தரம் பையன்ட்ட கொடுத்து விட்றேன். ஆ வரேம்மா, வரையா. ஆ தம்பி.
எந்திரா, சோழியை பார்த்துட்டு போ.
நிறுத்துங்க. சுத்த அறிவு கெட்ட மனுஷனா இருக்கீங்களே.
என்னாச்சு?
அடுத்த வீட்டு பிள்ளை இந்த அடி அடிக்கிறீங்களே, அதான் ஆறு மாசம் சொல்றது.
ஏய், எவனும் ஒரு பதில் சொல்ல வேண்டாம். இவன மாதிரி புள்ளையெல்லாம் வெட்டி பொலி பண்ண.
என்னாச்சு? என்னாச்சு? எதுக்கு அவனை அடிக்கிறீங்க?
ஆ, என்ன என்னாச்சு? ஏய்,
நிறுத்துங்க. அவன் ஏன் புள்ள என்ன தப்புனாலும் நீங்க எங்க கிட்ட தான் சொல்லணும். நீங்க எப்படி அவனை அடிக்கலாம்?
ஆமாமா, அடிச்சது தப்புதான். இவன மாதிரி புள்ளையெல்லாம்
சொல்லுங்க, அவங்க
என்ன தப்பு பண்ணவன்? என்ன மாதிரி நீங்க புரியா பேசிட்டு இருக்கீங்க? என்ன பண்ணானா இவன்? பிச்சை எடுக்கிறான், பிச்சை தெரு தெருவா பிச்சை எடுத்துட்டு இருக்கான். இந்த ரோட்டை பாருங்க, பிச்சை எடுக்கிறானா? நாய.
நான் ஒரு ஏழை மாணவன். என் பேர் சிவா. என் தந்தை திடீரென்று மாரடைப்பால் இறந்து விட்டதால் என் குடும்பம் வறுமையில் வாடுகிறது. என் கல்வியும் தடைப்பட்டு விட்டது. நான் தொடர்ந்து படிக்க விரும்புகிறேன். தயவு செய்து தங்களால் முடிந்த உதவியை என் கல்விக்காக செய்யவும். இப்படிக்கு தாழ்மையுடன் சிவா.
ஏண்டா நீ படிக்கணும்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன்னா நாலு வீட்டுல பத்து பாத்திரம் தேய்ச்சாவது நான் உன்னை படிக்க வச்சிருப்பேனே. என்ன என்ன விதவையாக்கி பார்க்கணும்னு எத்தனை நாளாடா நீ நினைச்சுக்கிட்டு இருந்த. ஐயோ ஐயோ, என் நெஞ்சு தாங்கலையே.
படிப்புக்காக எத்தனையோ பேர் எவ்வளோ உதவி பண்றான், அதையெல்லாம் விட்டுட்டு இந்த குடும்பத்துக்காக மாடா உழைக்கிறாரா சுந்தரம் இல்ல, அவரை போய் சாகடிச்சிட்டு பார். அடுத்த வீட்டு பையன் கூட பார்க்காம அவனை கை நீட்டி அடிச்சது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க.
நீ அடிச்சதுல தப்பு இல்லப்பா. பெத்த தோப்பனாரே செத்து போயிட்டான்னு சொல்லி பிச்சை எடுத்தான் பாரு. நீ அடிச்சதுல தப்பே இல்லை.
அவன் எழுதுனதுலையும் எந்த தப்பும் இல்லை மாமி. பெத்த பிள்ளைங்களை படிக்க வைக்க கூட தகுதி இல்லாமல் இருக்கிறானா, உயிரோடு இருந்தாலும் செத்த போன மாதிரி தானே. அவன் சரியாக தான் எழுதியிருக்கான். அவனை யாரும் திட்டாதீங்க.
அப்பா, என்னை மன்னிச்சிடுங்கப்பா.
சிவா, இங்க வா. ஏண்டா இந்த ஆத்துல இருக்கிறவா எல்லாம் கல் நெஞ்சக்காரா நினைச்சுட்டியா? ஆ?
டே சிவா, நீ கவலைப்படாதடா. உன்னை ஏமாவனா நினைச்சு நான் படிக்க வைக்க.
அவன் படித்தது போதும். அவன் எங்கேயாவது வேலைக்கு போகட்டும். ஒருத்தனை படிக்க வச்சு நாங்கள் அடைஞ்ச லாபம் போதும்.
அப்பா, எங்களெல்லாம் மூணாவது மனுஷன் நினைச்சீங்க அப்படித்தானே? ஏ குறுக்கிட்ட கழுத்தா வாடி போலாம்.
அண்ணாச்சி,
அப்பா, பவானியும் சிவாவையும் இனிமேல் நான் தான் படிக்க வைப்பேன், அது என் பொறுப்பு.
ஹலோ,
நான் சபிதா பேசுறேன் சார்.
குட் மார்னிங் மேடம். சொல்லுங்க madam.
Can I speak to Mister Karthik please?
ஒரு நிமிஷம் லைன்ல இருங்க மேடம், வர சொல்றேன்.
சார், மேனேஜர் பெல் அடிக்கிறாரு. ஃபைல் இங்கே இருக்கட்டும், நான் வந்து எடுத்துக்கிறேன்.
சார் போயிட்டோம்.
சார்.
தில்லை, கார்த்திக் கிட்ட போய் சபிதா மேடம் லைன்ல இருக்காங்கன்னு சொல்லி கையோட கூட்டிட்டு வா.
ஆ
ஆ?
Okay sir.
Karthik sir, Sabitha madam லைனில் இருக்காங்க, உங்களை உடனே வர சொன்னாங்க.
நான் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்? எத்தனை பேர் காத்துட்டு இருக்காங்க பாரு. இவ்வளோ பேரை விட்டுட்டு நான் வந்து ஃபோன் பேச முடியுமா? பேங்க் டைம் முடிஞ்சதும் ஃபோன் பண்ண சொல்லுங்க, போங்க.
ஃபோன் பண்ணுறது இந்த பேங்க் சேர்மனுடைய பொண்ணு, புரியுதா?
சேர்மனே ஃபோன் பண்ணாலும் பேங்க் ஒர்க்கிங் ஹவர்ஸ்ல என்னால் பேச முடியாதுன்னு போய் சொல்லுங்க, போங்க.
மேடம் கூப்பிட போயிருக்காங்க, இப்போ வந்துடுவார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
Okay sir.
Sir, bank working ஹவர்ஸில் ஃபோன் அட்டன் பண்ண மாட்டாராம், ரெண்டு மணிக்கு அப்புறம் ஃபோன் பண்ண சொன்னார்.
மேடம், நீங்கள் லைனில் வெயிட் பண்ணுறீங்கன்னு சொன்னோம், ஆனால் உங்களை அவர் ரெண்டு மணிக்கு மேலே ஃபோன் பண்ண சொன்னார். அப்போ பண்ணுறீங்களா மேடம்?
சாரி சார், நான் தான் தப்பு பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஆஃபீஸ் ஹவர்ஸ்ல பேசியிருக்கவே கூடாது. எனிஹவ், கார்த்திக் கிட்ட நான் ரொம்ப சாரி கேட்டதா சொல்லிடுங்க. டூ ஓ கிளாக் மேல நான் பேசுறேன்.
சரி மேடம். ஆ, கார்த்திக் எவ்வளவு திமிர் பிடிச்சவன்னு அந்த பொண்ணுக்கு புரியவே மாட்டேங்குதே.
கார்த்திக் சார், காலையில் மிஸ்ஸஸ் தினேஷ்னு ஒரு அம்மா வந்தாங்க, திருப்பதி பிரசாதம் கொடுத்தாங்க. இதை உங்ககிட்ட கொடுத்து இதை வீட்டில் கொண்டு போய் கொடுக்க சொன்னாங்க சார்.
ஏன் எவ்வளோ நேரம் கழிச்சு கொண்டு வர?
மறந்துட்டேன் சார்.
ஐயோ, சரி போ. Excuse me madam.
Hi Karthik,
Good evening madam.
நீங்க எப்படி இங்க கார்த்திக்? நீங்களும் திருப்பதி போப் போறீங்களா?
நான் போயிட்டு வந்துட்டேன் மேடம். உங்களை பார்த்து பிரசாதம் கொடுக்கலாம் தான் ஹாஸ்டலுக்கு போயிட்டு இருக்கேன். இந்தாங்க,
அப்படியா? ரொம்ப thanks Karthik. இந்த மெட்ராஸ்லயே என் மேல ரொம்ப அக்கறை உள்ளவர் ஒருத்தர் இருக்காருன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நான் எப்படி சொல்றதுன்னே தெரியல.
அதை கொடுங்க மேடம்.
ரொம்ப thanks Karthik. இந்த கயிறை என்னால கட்டவே முடியல, ப்ளீஸ் கொஞ்சம் கட்டி விடுங்களேன். ப்ளீஸ் கார்த்திக். பரவாயில்ல, கட்டி விடுங்க.
இது பிடிங்க.
ம்.